புதிய கட்சியின் சின்னத்தை அறிவித்தார் ஓபிஎஸ், மகிழ்ச்சியில் தொண்டர்கள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒன்றிணைந்து விடும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் விதமான கனவுகளை கண்டு கொண்டிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற நபர் இருக்கும் வரைக்கும் அதிமுக ஒரு காலத்திலும் ஒன்றிணையாது அப்படிங்கிறது தற்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் பதவி சுயநலத்திற்காண்டி ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் விடாமல் இருப்பதற்காண்டி யார் காலிலும் வேண்டுமானாலும் விழுவார் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக அதிமுக பாஜக கூட்டணி என்பது தற்போது அமைந்திருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைந்ததன் காரணமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் அதிமுகவிற்கு எதிரான ஒரு மனநிலைமையில் தான் இருந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரட்டை இலை சின்னம் தான் கடைசியாக ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய கடைசி ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு ஒதுக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் இரட்டை இலை சின்னத்தை முடக்கப்பட வேண்டும். இந்த ரெண்டில் எது நடந்தாலும் ஓபிஎஸ்க்கு சாதகமாகத்தான் பார்க்கப்படும். ஆனால் இந்த ரெண்டை தவிர எடப்பாடி பழனிசாமியின் பக்கம்தான் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் முடிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா நமது ஓபிஎஸ் நிலைமை அதில் பாதாளத்திலே தான் போய்விடும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதை சரி கட்டுவதற்குத்தான் தற்போது புதிய கட்சி பிளஸ் அந்த கட்சிக்கு பெயர் வைக்கக்கூடிய வேலையிலும் அதே போல கட்சிக்கு சின்னத்தை தயாரிக்கக்கூடிய வேலையிலும் ஓபிஎஸ் இறங்கி கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்போ தேர்தல் ஆணையம் மட்டும் நமது ஓபிஎஸ்க்கு இரட்டை இலை சின்னம் கிடையாது, எடப்பாடிக்குத்தான் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்த மறுநாளே தேர்தல் ஆணையத்திடம் புதிய கட்சியை பதிவு செய்து அதற்குரிய கொடி சின்னம் அனைத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா வெளியிடுவதற்கு தற்போது பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நேற்று தினம் ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது போடப்பட்டதாகவும் அந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் மிக ஒரு முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டு, அதாவது இரட்டை இலை சின்ன வழக்கை மட்டும் பார்த்துவிட்டு தமிழகம் முழுவதும் பம்பரமாக சுழன்று வேலைகளை பார்க்க போகிறாராம் ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி தகவல் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.